Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் ஏலாதி பற்றி பார்க்க போகிறோம். இது நமக்கு TNPSC new syllabus general Tamil இயல் 7ல் அறநூல் தொடர்பான செய்திகள் என்ற டாபிக் கீழே கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் டாபிக் எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அந்த டாபிக் பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டுடே வீடியோவில் ஏலாதி பற்றிய செய்திகள் ஸ்கூல் புக் கவர்மெண்ட் மெட்டீரியலில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் எந்த மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் நாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். 10th old book page number 11ல் நமக்கு ஏலாதி பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த ஏலாதியை ஏலம் கூட்டல் ஆதி அப்படின்னு பிரிக்கலாம். ஏலம் என்பதன் பொருள் ஏலக்காய், ஆதி என்பதன் பொருள் முதல். ஏலக்காயை முதன்மையாக கொண்ட மருந்து பொருள் தான் ஏலாதி. அதனால தான் இதற்கு ஏலாதி அப்படின்னு பெயர் வந்தது. ஓகே, பாடல் பார்க்கறதுக்கு முன்னாடி ஆசிரியர் குறிப்பும் நூல் குறிப்பும் நாம பார்த்துடலாம். ஏலாதியை இயற்றியவர் கணிமேதாவியார். இவருக்கு கணிமேதையர் அப்படின்ற இன்னொரு பெயரும் இருக்குது. அது மட்டும் இல்லாம இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். சமண சமயத்திற்கு மட்டுமே உரிய கொல்லாமை முதலான அறக்கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்தி இருக்கிறாங்க கணிமேதாவியார். இவர் கிபி 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். நம்ம ஆல்ரெடி பார்த்தோமா, சிறுபஞ்ச மூலத்தை இயற்றிய காரியாசரும் கணிமேதாவியாரும் ஒரு சாலை மாணாக்கர் அப்படின்னு நம்ம நேற்று வீடியோல ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ இரண்டுமே வந்து கிபி 5ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டதுதான். இதுல இவர் ஏலாதி மட்டும் இல்லாம திணைமாலை 150 அப்படின்ற ஒரு நூலையும் இயற்றியுள்ளார். ஓகே, இவ்வளவுதான் ஆசிரியர் குறிப்பு. நூல் குறிப்பை பார்த்துடலாம். 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றுதான் ஏலாதி. இந்த நூல் சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் அப்படின்று இரண்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாம இதுல 81 வெண்பாக்களால் ஆனது இந்த ஏலாதி. 4 அடிகள்ல 6 கருத்துக்களை விளக்கும் இந்த ஏலாதி பாடல்கள். இந்த நூல் தமிழர்களுக்கு அருமருந்து போன்று விளங்குகின்றது. ஏலம் என்னும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகியவற்றினாலான மருந்து பொருளுக்கு தான் ஏலாதி என்று பெயர். இந்த மருந்து எவ்வாறு நோயை போக்குகின்றதோ அதுபோல இந்த ஏலாதியில் உள்ள ஒவ்வொரு பாடலும் படிக்கின்ற மக்களின் அறியாமையை அகற்ற வல்லது. நமக்கு இந்த பாடல்ல 59வது பாடல் வந்து நமக்கு பாடமா கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்றத நாம பார்த்துடலாம்.
வணங்கி வழியொழுகி, அதாவது பழியில்லா மன்னனாய் வாழ்பவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றத பற்றி தான் நமக்கு இந்த பாடல்ல கொடுத்திருக்காங்க. வணங்கி வழியொழுகி, வணங்கி என்பது பிறருக்கு பணிந்து வாழும் தன்மை. வழியொழுகி நல்ல வழியில், சான்றோர்களுடைய வழியில் நடக்கும் பண்பு. மாண்டார் சொல் கொண்டு, இங்க மாண்டார் என்பது மாண்புடைய மாக்கள், அதாவது மாண்புடைய சான்றோர்களை குறிக்கின்றது. மாண்புடைய சான்றோர்கள் கூறக்கூடிய அறிவுரைகளை பின்பற்றி நுணங்கி நூல் நோக்கி. நுணங்கி என்பது நுண்ணறிவு, அதாவது நுட்பமான குறிப்புகளை உடைய நூல்களை படித்து நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான். அதாவது அந்த நூல்களில் சொல்லக்கூடிய அறக்கருத்துக்களை பின்பற்றி வாழ்வார். யாரு? பழியில்லா மன்னன். இவ்வாறு வாழக்கூடிய பழியில்லா மன்னனை நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து, அதாவது நூல்கள் எல்லாமே போற்றுமாம். இந்த ஆறு பண்புகளோடு வாழக்கூடிய பழியில்லா மன்னனை நூல்களும் போற்றும்படி வாழ்வான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, பாடல் திரும்ப படிச்சிடலாம். வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. ஓகே, என்னென்ன பண்புகள்? பிறருக்கு பணிந்து வாழக்கூடிய பண்பு, நல்வழியில் நடக்கக்கூடிய பண்பு, சான்றோர்களின் அறிவுரைகளை கேட்டு நடக்கக்கூடிய பண்பு, நுண்ணறிவு உடைய நூல்களை ஆராய்ந்து படிக்கக்கூடிய பண்பு, அந்த நூல்கள் கூறக்கூடிய அறக்கருத்துக்களின் வழி நடப்பவர்தான் பழியில்லாத மன்னன். இந்த பழியில்லாத மன்னனை நூல்கள் எல்லாம் போற்றும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் கவர்மெண்ட் மெட்டீரியல்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். ஏலாதி இதன் ஆசிரியர், அதாவது part 2 government material page number 169 நமக்கு கொடுத்துருக்காங்க. இதன் ஆசிரியர் கணிமேதாவியார். இது சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் உட்பட 81 பாடல் தான். இதில் நமக்கு புக்கில் வந்து 81 தான் கொடுத்துருந்தாங்க, அங்கே 82ன்னு கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிடலாம். 81 வெண்பாக்களை கொண்டுள்ளது. இது தவறு, இதை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
81 பாவகைகளை உடையது. ஒவ்வொரு பாடல்லையுமே 6 கருத்து இருக்கும். ஏலாதி என்பது 6 மருந்து பொருட்களால் ஆனது. அது என்னென்ன அப்படின்னா ஏலம், லவங்கம், நாககேசரம், சுக்கு, மிளகு, திப்பிலி. இந்த 6 மருந்து பொருட்களால் ஆனதுதான் ஏலாதி. அதுபோல ஏலாதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலும் 6 கருத்துக்களை குறிப்பிடுகின்றது. இவர் திணை மாலை பாடியிருக்காங்க. திணைமாலை 50 அதை பாடியவரும் கணிமேதாவியார் தான். கணிமேதாவியார் வடமொழி புலமை மிக்கவர். இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். பிள்ளைகளின் வகைகள் 30, 31ஆம் பாடல்கள்ல இடம்பெற்றுள்ளது. இது கொல்லாமையை முக்கியமாக வலியுறுத்துகின்ற ஒரு பாடல் தான் ஏலாதி. இதுல பாருங்க, அன்புடையார் செயல் பற்றி 85வது இதுல கொடுத்திருக்காங்க. மன்னர் மாண்பு எப்படி அப்படின்றது 21வது பாடல்ல கொடுத்திருக்காங்க. வீடு பேறு பற்றி 7வது பாடல்ல கொடுத்திருக்காங்க. உணவு கொடுப்பதே உயர்வான அறம் என்பதை இந்த ஏலாதியில குறிப்பிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் TNPSC general தமிழ்ல பேஜ் நம்பர் 143 கொடுத்திருக்காங்க. ஆசிரியர் குறிப்பு. ஏலாதியை இயற்றியவர் கணிமேதாவியார். இவருக்கு கணிமேதையார் அப்படின்ற இன்னொரு பெயரும் இருக்கு. இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். ஏலாதியில சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலிய அறக்கருத்துக்களை வலியுறுத்தி குறிப்பிடுகின்றது இந்த ஏலாதி. இவர் கடைச்சங்க காலத்தில் வாழ்ந்தவர், அதாவது கிபி 5ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் தான் கணிமேதாவியார். வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. இந்த பாடல் நம்ம ஆல்ரெடி இப்போ தான் பார்த்தோம். நூல் குறிப்பு. இது 18 நூல்களுள் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்த நூலில் சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் உட்பட 81 வெண்பாக்கள் உடையது. 4 அடிகளில் 6 அறக்கருத்துக்களை குறிப்பிடக்கூடிய பாடல்கள் இந்நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்நூல் தமிழருக்கு அருமருந்து போன்று விளங்குகின்றது. ஏலம் என்னும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பூ, மிளகு, திப்பிலி, சுக்கு ஆகிய மருந்து பொருட்களால் ஆனதுதான் ஏலாதி. இம்மருந்து உண்ணுபவரின் உடற்பிணி போக்கும். அதுபோல இந்நூலில் உள்ள கருத்துக்கள் ஒவ்வொரு பாடலிலும் குறிப்பிடப்பட்டுள்ள 6 கருத்துக்கள் கற்போரின் அறியாமையை போக்க வல்லது. நெக்ஸ்ட் பொதுத்தமிழ் இலக்கணம் பேஜ் நம்பர் 144 கொடுத்திருக்காங்க. கணிமேதாவியார், இவருடைய இயற்பெயர் கணிமேதாவியார் தான். இவருடைய காலம் கடைசங்க காலம் அல்லது கிபி 5ஆம் நூற்றாண்டு. இவர் இயற்றிய நூல்கள் ஏலாதி, திணைமாலை 150 இந்த 2 நூல்களையும் இயற்றியுள்ளார்.
பாவகை, சிறப்பாயிரம், தற்சிறப்பாயிரம் உட்பட 81 வெண்பாக்களால் ஆனது. இவருடைய சிறப்பு பெயர் கணிமேதையர். சிறப்புகள்: இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். சமண சமயத்தில் கொல்லாமை என்ற கொள்கையை ஏலாதியில் விளக்கியுள்ளார். ஏலாதி தமிழருக்கு அருமருந்து என்று கூறப்படுகின்றது. 4 அடிகளில் 6 அறக்கருத்துக்களை கூறக்கூடிய ஒரு பாடல்கள் தான் ஏலாதியில் இடம்பெற்றுள்ளது. ஏலாதி 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, மிளகு, திப்பிலி, சுக்கு ஆகியவற்றாலான 6 மருந்து பொருளுக்கு ஏலாதி அப்படின்னு பெயர். மருந்து உடற்பிணியை போக்குவது போல இந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒவ்வொரு பாடலிலும் உள்ள 6 கருத்துக்கள் அறியாமையை அகற்றும். மளிகை சரக்குகளால் அழைக்கப்படும் நூல் ஏலாதி. 9 என்ற எண்ணை தொண்டு என குறிப்பிட்டவர் கணிமேதாவியார். இந்த ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். மளிகை சரக்குகளால் அழைக்கப்படக்கூடிய நூல் எதுன்னு கேட்பாங்க, ஏலாதி. 9 என்ற எண்ணை தொண்டு என்று குறிப்பிட்டவர் கணிமேதாவியார். ஓகே, இதோட மேற்கோள்கள் பார்த்துடலாம். வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. ஓகே, நெக்ஸ்ட்டு நமக்கு 12th advanced தமிழில் பேஜ் நம்பர் 25 நமக்கு ஏலாதி பற்றி கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா இந்த 4 6 மருந்து பொருள் இருக்குல்ல, அதோடைய பேர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஏலம், லவங்கம், நாககேசுரம் அல்லது சிறுநாவற்பூ. நாககேசுரம்னு அழைப்பாங்க அல்லது சிறுநாவற்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே கரெக்டு தான். திப்பிலி, சுக்கு, மிளகு ஆகிய 6 மருந்து பொருட்களால் ஆனதை ஏலாதி அப்படின்னு சொல்கிறோம். Okay, next previous year question என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. 5 சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் எது? அது வந்து சிறுபஞ்சமூலம். இதுதான் வந்து 5 சிறு மூலிகை வேர்களால் ஆன நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே தப்பா டிக் பண்ணியிருக்காங்க. இங்கே கரெக்டான ஆன்சர் சிறுபஞ்சமூலம் தான். மருந்து பெயரில் அமைந்த 2 நூல்கள் என்னென்ன அப்படின்னா திரிகடுகம், ஏலாதி. ஏலாதியில 6 மருந்து பொருட்கள் இருக்கும். திரிகடுகம்ல 3 மருந்து பொருட்கள், மிளகு, சுக்கு, திப்பிலி ஆகிய 3 மருந்து பொருட்களை உடையது திரிகடுகம். கணிமேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? சமண சமயத்தை சார்ந்தவர். ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? 18 கீழ்கணக்கு நூல்களை சார்ந்தது.
18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று ஏலாதி. 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார். அவர் யார்? கணிமேதாவியார். இவர் மட்டும்தான் 2 நூல், அதாவது ஐந்திணை 150 ஆகிய நூலையும் இன்னொன்னு என்னது ஏலாதி ஆகிய நூலையும் படைச்சிருப்பாரு. அடுத்து பாருங்க, பொறுத்துக கேட்டிருக்காங்க. ஏலாதியை இயற்றியவர் யார்? கணிமேதாவியார். சிறுபஞ்சமூலம் காரியாசான். திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். பழமொழி 400 முன்றுறை அரையனார். நெக்ஸ்ட் பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. இதுல பாருங்க, ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்சமூலம் இது எல்லாமே வந்துட்டு மருந்து பொருட்களால் ஆன நூல்கள். ஆனா ஆசாரக்கோவை வந்து அப்படி கிடையாது. அதனால இது பொருந்தாத ஒன்று ஆசாரக்கோவை. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, ஏலாதி நூல்களுள் ஒன்று 18 கீழ்கணக்கு. மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம், ஏலாதி. நுணங்கி நூல் நோக்கி இளையா இத்தொடரில் நுணங்கி என்பது பொருள் என்ன? நுணங்கி என்பதன் பொருள் நுண்ணறிவு, அதாவது நுணங்கிய நூல், நுண்ணறிவுள்ள நூல்களை கற்பவர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஏலாதி டேஸ் வெண்பாக்களாய் கொண்டுள்ளது. 81 வெண்பாக்களால் ஆனது ஏலாதி. ஏலாதி பற்றிய கீழ்காணும் கூற்றுகள் சரியானவை எது? பாடல்தோறும் 6 கருத்துக்களை விளக்கி கூறும் அற இலக்கியம் ஏலாதி. இது சரி. ஏலாதி நூல் தற்சிறப்பு பாயிரம், சிறப்பு பாயிரம் உட்பட 100 செய்யுட்களை கொண்டது. இது தவறு. 81 செய்யுட்களை கொண்டது. ஏலக்காய், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய 6 பொருட்கள் சேர்ந்த மருந்து உடல் பிணி போக்கி நலம் செய்யும். மூன்றாவது சரி. அதுபோல் ஏலாதியில் ஒவ்வொரு செயலிலும் சொல்லப்பட்டுள்ள 8 கருத்துக்களும் இங்க 6 கருத்துக்கள் தான் வரும். மக்களின் மனநோயாகிய அறியாமையை போக்கி தெளிவு தருவன. ஸோ இதுல வந்து நமக்கு 1 3 மட்டும் சரி, 2 4 தவறு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஏலாதி. ஏலாதியின் ஆசிரியர் யார்? கணிமேதாவியார். சிறுபஞ்சமூலம் காரியாசான். திரிகடுகம் நல்லாதனார். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். நெக்ஸ்ட் பாருங்க, பட்டியல் 1 உள்ள சொற்றொடரை பட்டியல் 2 உள்ள சொற்றொடருடன் பொருத்தி குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தது. ஃபர்ஸ்ட் பாருங்க, களவழி 40 அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. இது புறப்பொருள் பற்றி செய்திகளை குறிப்பிடுவது.
முதுமொழிக்காஞ்சி நிலையாண்மையை பற்றி குறிப்பிடக்கூடியது. நாலடியார் இதை வேளாண் வேதம் அப்படின்னு அழைக்கிறோம். ஏலாதிய 6 மருந்து பொருட்களால் ஆனது ஏலாதி. இதோட நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் முடியுது. நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு டாபிக் தான் பார்க்கணும், ஔவையார் பாடல்கள். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்து நம்ம இந்த யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.